வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, எப்படி தம்ப்நெயில், அதாவது நீங்கள் வந்து யூடியூப் வீடியோ க்ரியேட் பண்ணுற ஆளாக இருக்கலாம், யூடியூப் வீடியோ அப்லோட் பண்ணுற ஆளாக இருக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டில் ஒரு தம்ப்நெயில் அட்ராக்டிவாக வச்சா மட்டும்தான் நம்ம சப்ஸ்கிரைபரோ நம்ம பார்வையாளர்களுக்கோ பிடிக்கும். அப்படிப்பட்ட தம்ப்நெயிலை எப்படி வைக்கிறது, எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு ஒருத்தவங்க கேட்டாங்க. அதாவது ஸ்ரீ மகா வராகி ஹெச்டி அப்படிங்கிறவங்க நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி, ப்ரோ நீங்கள் என்ன அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறீங்க தம்ப்நெயிலுக்கு அப்படின்னு கேட்டாங்க. நான் உடனே அது நான் அது பிசியில் ஃபோட்டோஷாப் தான் யூஸ் பண்ணுறேன்னு சொன்னேன். அவங்க வந்து ஓ ஓகே ப்ரோ அட்ராக்டிவாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே தேங்க்யூன்னு சொல்லியிருக்கு சொல்லிக்கிறேன் அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் பிசி இருக்கான்னு வீட்டில் கேட்டேன், இல்லைன்னு சொன்னாங்க. அப்போது அவங்க வந்து மொபைல் தான் யூஸ் பண்ணுறாங்க. மொபைலில் தம்ப்நெயில் வந்து இது வரைக்கும் அவங்க வந்து ஒழுங்காக க்ரியேட் பண்ண பண்ணது கிடையாது. அதாவது இப்போ தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணாங்க, நான் அட்ராக்டிவாக எப்படி வந்து மொபைல்லையே ஈஸியாக க்ரியேட் பண்ணுறது, நமக்கு ஃபோட்டோஷாப்பில் நமக்கு பிசி இருக்குது, ஃபோட்டோஷாப் இருக்குது, அதனால் யூஸ் பண்ணிக்கிடுறோம். அவங்களுக்கு அந்த மொபைலுங்கிற ஆப்ஷன் தான் இருக்குது. அந்த மொபைலில் எப்படி அட்ராக்டிவாக தம்ப்நெயில் செட் பண்ணுறது, தம்ப்நெயில் வந்து க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். அவங்க கேட்ட ஒரே கொஸ்டினுக்காக அவங்களுக்கு தெரியணும். அதாவது நமக்கு வந்து பிசி இருக்குது, பிசியில் பண்ணுறோம், அவங்க வந்து மொபைலில் பண்ணுறதுக்கான வழிகள் என்ன, நிறையா நானும் நிறைய பேர் தேடி பார்த்துருக்காங்க, கிடைக்கல. எனக்கு திடீர்னுட்டு ஒரு ஐடியா, சரி ஓகே அவங்களுக்காக நம்ம வந்து ஒரு பதிவு போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா, அதனால தான் அந்த பதிவு போடுறேன். ஓகே, அதுக்கு நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, pixellab அப்படிங்கிற அப்ளிகேஷன் pixellab அப்படிங்கிற அப்ளிகேஷன் வந்து இன்ஸ்டால் பண்ணணும். அந்த அந்த அப்ளிகேஷனில் தான் தமிழில் ஈஸியாக க்ரியேட் பண்ணலாம். மொபைல், அதாவது எது என்ன மாதிரி பிசியில் எப்படி ஃபோட்டோஷாப்பில் க்ரியேட் பண்ணுறோமோ அது மாதிரியே பிக்சால் பிக்சல் லேப் அப்படிங்கிற அப்ளிகேஷனில் க்ரியேட் பண்ணலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அதுக்கு அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த பிக்சல் லேபில் வந்து தமிழ் டைப்பிங் இருக்காது, தமிழில் வந்து அதிக அளவு ஃபாண்ட்ஸ் இருக்காது. அந்த ஃபாண்ட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதாவது ஒரு குறிப்பிட்ட ஃபாண்ட்ஸ் மட்டும் தான் தமிழில் ஒர்க் ஆகும். ஓகேங்களா? அதாவது குறிப்பிட்ட ஒரு பேஸ்ட், அதாவது ஒரு குறிப்பிட்ட யூனிகோட் ஃபாண்ட்ஸ் மட்டும் தான் தமிழில் அந்த அப்ளிகேஷனில் ஒர்க் ஆகும். அந்த அப்ளிகேஷன் ஃபாண்ட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அந்த ஃபாண்ட்ஸு ஃபாண்ட்ஸோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், டவுன்லோட் பண்ணிக்கிடுங்க. அந்த ஃபாண்ட்ஸை டவுன்லோட் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து இந்த பிக்சல் லேப் அப்படிங்கிற அப்ளிகேஷனில் நீங்கள் வந்து ஃபாண்ட்ஸை பற்றி, அதை ஸ்டைலிஷ் ஃபாண்ட்ஸ் யூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஃபாண்ட்ஸை பற்றி பார்த்தோம். அதாவது இந்த டபுள் வீடியோ போட போகிறேன். ஏன்னா ஒரேடியாக தமிழில் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு சொல்கிறது ரொம்ப கஷ்டம். வீடியோ லென்த்தியாக இழுத்துறோம், ஒரு எப்படி ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது இழுத்துறோம். அதனால தான் ஃபஸ்ட்டு ஃபாண்ட்ஸை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, ஃபாண்ட்ஸை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, அடுத்து வந்து நம்ம வந்து தமிழில் எப்படி மேக் பண்ணுறது அந்த ஃபாண்ட்ஸை வச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பிக்சல் லேப் அப்படிங்கிற அப்ளிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஆகணும். அதுக்கு நீங்கள் உங்கள் ப்ளே ஸ்டோர்லேயே பிக்சல் லேப் கிடைக்குது, ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கிறீங்க. இப்போ இல்லைனாலும் இப்போ பாருங்கள், நான் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி காமிக்கிறேன், அதுபடி டவுன்லோட் பண்ணிக்கிடுங்க.
பாருங்கள், பிக்சல் லேப் அப்படின்னு அடித்தாலே வந்துடும், ப்ளே ஸ்டோரில் வந்துடும். அதை ஆல்ரெடி நான் ஓல்டு வெர்ஷன் தான் யூஸ் பண்ணுறேன், நல்லா அப்டேட் கேட்குது. நீங்கள் வந்து நியூ டவுன்லோட் பண்ணும்போது நியூ வெர்ஷனாக தான் கிடைக்கும். ஓகேங்களா? இது நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணி வச்சாச்சு. ஓகேங்களா? என்னோடய ஃபாண்ட்ஸ் எப்படி வந்து நான் வந்து பிக்சல் லேபுக்குள்ளே கொண்டு வரது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். முதல்ல பிக்சல் லேப் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுங்கள். அதாவது நான் இதை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் எப்படி தம்ப்நெயில் மே மேக் பண்ணுறது அப்படிங்கிறத லிங்க்கை கொடுக்குறேன். இது வந்து ஒரு ரெண்டு பார்ட்டாக செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஃபாண்ட்ஸ் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பார்ட்டும், ரெண்டாவது பார்ட் வந்து எப்படி வந்து தம்ப்நெயில் மேக் பண்ணுறது சூப்பராக அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ பிக்சல் லேப்பை ஓப்பன் பண்ணுறேன். ம் ஓகே, பாருங்கள், the important news of water அப்படின்ட்டு ஒரு தம்ப்நெயில் நான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். இது பாருங்கள், பார்த்து பார்க்க அட்ராக்டிவாக இருக்கா? நீங்களே சொல்லுங்கள், அட்ராக்டிவாக தான் இருக்கும். ம் பாருங்கள், ஃபாண்ட்ஸை பாருங்கள், தமிழ் ஃபாண்ட்ஸை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. வேறு அந்த பின்னாடி இருக்க இங்கிலீஷ் ஃபாண்ட்ஸை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த ரெண்டு பயனாளம் பாருங்கள், ரெண்டு பயனாளையும் தனித்தனியாக தான் எடுத்து வச்சுருக்கேன். பின்னாடி பேக்ரவுண்ட் இல்லாமல் பின்னாடி ஒரு பஸ் இருக்குது. ஓகேங்களா? இது அவ்வளோத்தையும் நான் இதை ஃபோட்டோஷாப்பில் செய்யலை, கண் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிக்சல் லேப் அப்படிங்கிற அப்ளிகேஷனில் தான் செஞ்சேன். ஃபஸ்ட்டு வந்து ஃபாண்ட்ஸ் எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். பாருங்கள், தமிழில் நான் என்ன சொல்ல வரேன்னா, தண்ணீரை பற்றி நீங்கள் அறியாத விஷயம். இதுதான் என்னோட அடுத்த அடுத்த வீடியோ அடுத்த வீடியோ அடுத்த வீடியோக்கான டைட்டில் தான் சும்மா ரெடி பண்ணி பார்த்தேன். நானும் ஃபோட்டோஷாப்பில் தான் பண்ணுவேன், இருந்தாலும் ஃபோட்டோஷாப் ரேஞ்சில் பிக்சல் லேபில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் நான் இப்போ காமிக்க போகிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து இதுதான் பிக்சல் லேப், இதுதான் பிக்சல் லேபோட முகப்பு தோற்றம். இதில் வந்து ஃபாண்ட்ஸை எப்படி வந்து, அதாவது தமிழ் ஃபாண்ட் எப்படி வந்து ஓகே பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நான் வந்து இப்போ வந்து இந்த முகப்பு தோற்றம், இதில் டிஃபால்ட் இருக்குது பார்த்தீங்களா? இதில் நிறையா இருக்கும். டிஃபால்ட் இருக்குது, தின் இருக்குது, தின் இருக்குது, இப்படி நிறையா ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஃபாண்ட்ஸ் எப்படி வந்து இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு நான் வந்து இப்போ வந்து தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணுறதை பற்றியே பேச்சில்லை, ஃபாண்ட்ஸ் மட்டும்தான் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு இந்த வந்து சும்மா ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிவிட்டு இதில் நியூ டெக்ஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா? அந்த நியூ டெக்ஸ்ட் இதுங்க டபுள் கிளிக் பண்ணுங்கள். இப்படி டைப் பண்ணுற மாதிரி வரும். அதில் நீங்கள் உங்கள் எப்படியும் உங்கள் மொபைலில் தமிழில் டைப் பண்ணுற மாதிரி ஒரு கீபோர்டு வச்சுருப்பீங்க. ஓகேங்களா? நான் வந்து எழுத்தாணி கீபோர்டு வச்சுருக்கீங்க, நான் நீங்கள் ஏதாவது ஒரு கீபோர்டு வச்சுக்கோங்க. இதில் வந்து நான் வந்து என்னோடய பேரை டைப் பண்ணுறேன்னு வச்சுக்கலாம். என்னோடய பேர் வந்து வேலவான். ம் என்னோடய பேரை நான் டைப் பண்ணுறேன். இப்போ என்னோடய பேர் வந்து ஒரு டைப் பண்ணால் எப்படி நார்மல் ஃபாண்டில் கிடக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து நார்மல் ஃபாண்ட் வந்து I don't like, நிறைய பேரும் நார்மல் ஃபாண்டை லைக் பண்ணுறது கிடையாது, ஸ்டைலிஷ் ஃபாண்டு தான் லைக் பண்ணுவேன் அப்படிம்பாங்க. இப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா, இப்போ என்னோடய நேமை செலக்ட் பண்ணியாச்சு. செலக்ட் பண்ணிட்டு இந்த ஏங்கிற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா?
அந்த ஏங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். ஓகேங்களா? ஏங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே அதில் நிறைய ஆப்ஷன் வரும். டெலிட் வரும், காப்பி வரும், பேக் டு சைஸ் வரும், புட்டிங் வரும், அப்படி நிறைய வரும். இதில் தான் ஃபாண்ட்ஸுங்கிற ஆப்ஷனும் வரும். ஓகேங்களா? நான் வந்துச்சு பாருங்கள், ஃபாண்ட்ஸுங்கிற ஆப்ஷன். இந்த ஃபாண்ட்ஸுங்கிற ஆப்ஷன் தான் கிளிக் பண்ண போகிறோம். அதில் வந்து ஆல்ரெடி இது இந்த ஃபாண்ட்ஸுங்கிற ஏரியா இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து நம்ம மொபைலில் கொடுத்துருக்க ஃபாண்ட்ஸ். ஓகேங்களா? மொபைலில் கொடுத்துருக்க ஃபாண்ட்ஸ் பாருங்கள். அதில் வந்து ஃபுல்லாக இங்கிலீஷாக இருக்குது, தமிழே கிடையாது. ஆ அதுவும் தமிழ் கொடுத்துருக்காங்க, மூணே மூணு தமிழ் ஃபாண்ட்ஸாக கொடுக்குறேன். அந்த மூணே மூணு தமிழ் ஃபாண்ட்ஸும் மொக்க நல்லாவே இல்லை. அந்த மாதிரி தமிழ் ஃபாண்ட்ஸாக கொடுக்குறேன். செலக்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஆ இப்போ இந்த ஒரு செலக்ட் பண்ணும்போது இந்த மே மேலே பாருங்கள் மாறிட்டு வருதா பாருங்கள். இந்த இந்த இடத்த பாருங்கள், மாறிட்டு வரும் பாருங்கள். இப்போ நான் செலக்ட் பண்ணுறேன், மாறுது. அது எனக்கு பிடிக்கல. இப்போ அதில் நமக்குன்னு ஒரு கஸ்டம் ஃபாண்ட்ஸ், அதாவது நிறையா ஃபாண்ட்ஸ் இருக்குது, யூனிகோட் ஃபாண்ட்ஸ். அந்த ஃபாண்ட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுங்கிற லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்துக்கிடுங்க. நமக்குன்னு ஒரு கஸ்டம் ஃபாண்ட்ஸை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, இதில் வந்து ஃபாண்ட்ஸுங்கிறத கிளிக் பண்ணால் அடுத்து மை ஃபாண்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மை ஃபாண்ட்ஸை தான் நான் வந்து என்னோடய கஸ்டம் ஃபாண்ட்ஸை உருவாக்கி வச்சுருக்கேன். மை ஃபாண்ட்ஸில் நான் வருங்க நிறைய ஃபாண்ட்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? நிறைய ஃபாண்ட்ஸ் எப்படி ஆட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் எப்படி ஆட் பண்ணணும்னா, முதல்ல ஃபாண்ட்ஸ் நான் கொடுக்குற இப்போ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன் பார்த்தீங்களா, அந்த ஃபாண்ட்ஸுங்கிற ஃபோல்டரை டவுன்லோட் பண்ணிக்கணும். டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த ஃபோல்டருங்கிற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபோல்டருங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணால் ஃபாண்ட்ஸ் எங்கே இருக்குன்னு கேட்கும். நான் வந்து ஃபாண்ட்ஸ் எந்த இடத்துல சேவ் பண்ணி வச்சுருக்கேன்னா ஏடிஎம் அப்படிங்கிற ஃபோல்டருக்குள்ளே சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் இப்போ தேடுறேன். நான் இருக்கேன் ஏடிஎம், அதில் யூனிகோட் ஃபாண்ட்ஸ் டவுன்லோட் அப்படின்னு சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் எத்தனை ஃபாண்ட் இருக்குது பாருங்கள். இது அவ்வளோத்தையும் ஆட் டிக் டிக் டைரக்டரி அப்படி கொடுத்தேன்னா அந்த யூனிகோட் ஃபாண்ட் ஃபுல்லாக ஆட் ஆகிட்டு. இப்போ பாருங்க, நான் ஒவ்வொரு ஃபாண்ட்டை கிளிக் பண்ணும்போதும் என்னோடய வேலவனோட எழுத்து வந்து எப்படி மாறுதுன்னு பாருங்கள். மாறுது பாருங்கள். சூப்பராக இருக்கா? இது ஸ்டைலாக மாறி இருக்கா? ஸ்டைலாக மாதிரி இருக்கா? ஸ்டைலாக மாதிரி இருக்கா? சரி, இப்போ நான் குறிஞ்சி போல்டுங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுக்குறேன். இப்போ வந்து என்னோடய பேர் வந்து செமையாக மாறிடுச்சு. இதுக்கு வந்து நம்ம வந்து எஃபெக்ட் கொடுக்கணும். எஃபெக்ட் கொடுத்தா மட்டும்தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து வேலவனுங்கிறது வெள்ளை வெள்ளை கலரில் இருக்குது. அதை வந்து கலரை வந்து சேஞ்ச் பண்ணலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ வெள்ளை கலர் வச்சுக்கணும்னா வச்சுக்கலாம். இப்போ வந்து சொல்கிறேன் பார்த்துக்கிட்டேன். நான் வந்து இந்த ஃபாண்ட்ஸு இப்போ நான் செலக்ட் பண்ணோம்ல, அந்த ஃபாண்ட்ஸ் வந்து லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபாண்ட்ஸ் மட்டும்தான். அடுத்ததில் தான் தம்ப்நெயில் எப்படி மேக் பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேங்களா? அந்த தம்ப்நெயில் மேக் பண்ணுறங்கிறத எப்படி பார்க்க போகிறோங்கிற வீடியோவையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஏன்னா ரெண்டையும் நான் ஒன்றா தான் போட போகிறேன். ஓகேங்களா? என்னோடய பேர் நான் வந்து வெள்ளை கலரில் இருக்கேன். அதுக்கு வந்து இப்படி கீழே உள்ளதை இப்படி தள்ளிட்டே வாங்க லெஃப்ட் சைடு. அதில் த்ரீ டி த்ரீ டியாக கூட மாற்றிக்கலாம். ம் த்ரீ டி எனேபிள் கொடுத்தா உங்கள் ஃப பேர் வந்து த்ரீ டியாக மாறும். ஓகேங்களா? நிறைய ஆப்ஷன் இருக்குது. இது அவ்வளோத்தையும் சொல்லிகிட்டே இருந்தால் சொல்லிகிட்டே இருக்கலாம். பாருங்கள், வேலவனை த்ரீ டியாக மாற்றி ஓகே கொடுத்தாச்சு. அடுத்து வந்து வேலவனுக்கு மேலே கலர் வரணும், இன்னொரு கலர். இப்போ வெள்ளைக்கு கருப்பு கொடுத்தா நல்லாயிருக்குமா? அதுக்கு ஸ்ட்ரோக்குங்கிற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்ட்ரோக்குங்கிற ஆப்ஷன் உதவும். இப்போ ஸ்ட்ரோக்குங்கிற ஆப்ஷன் கொடுத்து எனேபிள் கொடுத்துட்டு ஆன் கொடுத்துட்டு வெள்ளைக்கு கருப்பு கலர் கொடுத்துருக்கேன். இப்போ வெள்ளைக்கு ரெட் கலர் கொடுக்குறேன். ஓகே, இப்போ பாருங்கள், அதை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணால் ஸ்ட்ரோக்குங்கிற ஆப்ஷன் இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? இப்போ ஃபாண்ட்ஸ் எப்படி செலக்ட் பண்ணுறதுங்கிறத பார்த்தாச்சு. ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் இப்போ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் எப்படி தம்ப்நெயில் மேக் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு வீடியோ போட இருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கிடுங்க. ஓகேங்களா? இப்போ ஃபாண்ட்ஸ் மட்டும் தான் நான் எப்படி மேக் பண்ணுறது இதில் அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து வந்து தம்ப்நெயில் எப்படி மேக் பண்ணுறதுங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது மாதிரி நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம போட இருக்கிறோம். நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் இல்லைனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ எளிதாக கிடைக்கும். மறக்காமல் தம்ப்நெயில் எப்படி மேக் பண்ணுறதுங்கிற வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்க்க மறந்துடாதீங்க. அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? Thank you. உங்களிடமிருந்து விடைபெறுவது வேலவன்.